உங்களுக்கான தேவைகள், உங்களுக்கான துவாக்கள், இன்னும் மார்க்க ரீதியான வழிகாட்டுதல் என்ன தேவை என்பதை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸிலே கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். அதுவும் கவனத்தில் கொள்ளப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் உண்ணக்கூடிய உணவிலே அல்லாஹுவினுடைய அருள் வளம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அருள் வளம் என்றால் என்ன? அந்த உணவின் மூலமாக நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் இறங்க வேண்டும், நம் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அந்த உணவின் மூலமாக நமக்கு உற்சாகமும் நல்ல வணக்க வழிபாட்டிலே நல்ல ஆர்வமும் பிறக்க வேண்டும். இது அருள் மிகுந்த உணவு உள்ளே போகுமேயானால், நம்முடைய உணவிலே அருள் இருக்குமேயானால், பரக்கத் இருக்குமேயானால் இதுவெல்லாம் கிடைக்கும். அதற்கான வழி என்ன? நம்முடைய நாம் உட்கொள்ளக்கூடிய உணவிலே அருளை பெற்றுத் தருவதற்கு, பரக்கத்தை பெற்றுத் தருவதற்கான வழி என்ன என்பதை இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். முழுமையாக அதை பாருங்கள். எளிமையான வழிதான், அதை பின்பற்றுவதற்கு இன்ஷா அல்லாஹ் முடியலாம். நாம் நாம் அதை பின்பற்றவும் செய்யலாம். நான் Sadhakkathullah Baqavi உங்களோடு இந்த விஷயத்தை மீண்டும் பரி பகிர்ந்து கொள்வதற்கு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கான தேவைகள், உங்களுக்கான துவாக்கள், இன்னும் மார்க்க ரீதியான வழிகாட்டுதல் என்ன தேவை என்பதை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸிலே கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். அதுவும் கவனத்தில் கொள்ளப்படும். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உணவில் பரக்கத்தை பெறுவதற்கு அழகான வழிகாட்டுதலை கொடுக்கிறார்கள். முக்கியமாக ஒரு ஹதீதை நாம் இங்கே கவனத்தில் கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு ஒரு சில மக்கள் வந்தார்கள். வந்தவர்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் நல்லா வயிறார சாப்பிட்றோம், ஆனால் எங்களுக்கு வயிறு நிறையவே மாட்டேங்குது. நிறைய சாப்பிட்றோம், ஆனால் வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கே எங்களுக்கு வரல, என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்டாங்க. அகுன்தும் முத்தஃபர்ரிகீன், நீங்கள் எல்லாரும் எல்லாம் தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி தெரியுதே, எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றீங்களா அல்லது தனித்தனியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மெம்பர்ஸும் தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி தெரியுது, ஆமாவான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் உண்மைதான், நாங்கள் தனித்தனியாக தான் சாப்பிட்றோம், எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றது இல்லை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்மஉ ஃபி தஆம் வத்குர்ஸ்மல்லாஹி அலைஹி யுபாரக் லக்கும் ஃபீஹி. நீங்கள் இனிமேல் சாப்பிட உட்கார்ந்தால் தனித்தனியாக சாப்பிடாதீங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிடுங்க, எல்லாரும் இணைந்து சாப்பிடுங்கள். சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்லிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதிலே பரக்கச் செய்வான், அதிலே அருளை கொடுப்பான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம், சேர்ந்து சாப்பிட சொல்றாங்க. எல்லாரும் தனித்தனியாக சாப்பிட்றதை விட சேர்ந்து சாப்பிட்டால் அதிலே ஒரு பரக்கத் இருக்கிறது. மட்டுமல்ல, அதிலே மகிழ்ச்சி இருக்கிறது, விட்டு கொடுத்தல் இருக்கிறது. நாம் எல்லாம் முன்னாடி காலத்தில் அப்படி தான் சாப்பிட்டோம். எல்லாரும் அத்தா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பாடை கொண்டு நடுசில் வச்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சாப்பிடும் பொழுது விட்டு கொடுத்தல் இருக்கும். பையனை கவனிப்போம், அம்மாவை கவனிப்போம், மனைவியை கவனிச்சுக்குவோம், வயதான த பாட்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வச்சு கொடுப்போம். இந்த மாதிரியான பழக்கமெல்லாம் இருந்தது. ஆனால் காலப்போக்கிலே விரைவு உலகத்தில் நாம் எத்தனையோ விஷயங்களை இழந்தோம். இழந்ததில் ஒன்றுதான் சேர்ந்து சாப்பிடக்கூடிய அந்த விஷயமும் இழந்து போனது. தனித்தனியாக சாப்பிட்டுக்கிறோம். இன்னைக்கு அத்தா சாப்பிட்டாரான்னு கேட்குறான் மகன். சாப்பிட்லன்னு சொன்னால் மகனே சொல்லிக்கிறான், முதல்ல அவருக்கு வச்சு கொடு, அடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேங்கிறான். அத்தா வெளியேந்து வந்த பின்னாடி எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இல்லை பையன் சாப்பிடல, முதல்ல அவன் சாப்பிட்டுட்டு போட்டும், இடத்த காலி பண்ணிட்டோம், பின்ன எனக்கு சாப்பாடு வை அப்படின்னு சொல்கிறார் அத்தா. இப்படி தான் இருக்குது. ஆனால் சேர்ந்து சாப்பிடுவதில் பரக்கத்து இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட ஒரு குடும்பத்தினரை அதிகமாக நேசித்தாங்க. என்ன காரணம்? அந்த குடும்பம் யாரு அப்படின்னா அல் அஷ்அரியீன் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தினர்கள், ஒரு கோத்திரத்தினர்கள். அவங்க ரொம்ப நேசிச்சாங்க. எந்த அளவுக்குன்னா அல் அஷ்அரியு மின்னி வ அன மின்ஹும், அஷ்அரி என்ற குலம் கோத்திரம் அந்த குடும்பம் இருக்கிறதே, அவங்க எங்க என்னை சார்ந்தவர்கள், நான் அவங்கள ஒரு ஆளு அப்படின்னு சல்லாசன் சொன்னாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அவர்களுடைய மதிப்பு, அவர்களுடைய அந்தஸ்து ரசூலிடத்தில் இருக்கும் என்பதை புரிஞ்சுக்கலாம். எதனால் அப்படி சொன்னாங்க, என்ன காரணம்? நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணமாக ஹதீதுகளிலே என்ன இடம்பெறுகிறது என்றால், அவர்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு போனால் அந்த குடும்பத்தினர்கள், அல்லது ஏதாவது ஒரு போர்க்களத்திற்கு போனால் எல்லாரும் சாப்பாடை கட்டிக்கிட்டு போவாங்க. நீங்கள் எல்லாம் பார்க்குறத பார்த்தா இன்றைக்கெல்லாம் சாப்பாடு கட்டிட்டு போகிற மாதிரியா இருக்குது, வீட்டிலேயே நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பாடை வர வைக்கிறோமே அப்படின்ற ஒரு காலச்சூழல் மாறி இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் பயணங்களுக்கு போனால் உணவை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய வழக்கம் இன்னைக்கு நம்மள பல பேர்கிட்ட இருக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரி வெளியூருக்கு அவர்கள் பயணப்பட்டு போனால் தனித்தனியாக உணவு கொண்டு போவார்கள். யாருக்காவது சாப்பாடு குறைந்து போனால் அல்லது தீர்ந்து போனால் அவங்கள அப்படி விட்டுற மாட்டாங்க. நீ கொண்டு வந்த சாப்பாடு தீர்ந்து போச்சுப்பா, அதுக்கு நாங்கள் எங்கே என்னப்பா செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. என்ன மாதிரி செய்வாங்க, ஒரு பெரிய விரிப்பை விரித்து எல்லாருடைய சாப்பாட்டையும் அதில் மொத்தமாக கொட்டி எல்லாத்தையும் கலந்து ஆளாளுக்கு பங்கிட்டு கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. பகிர்ந்து அவர்கள் சாப்பிடுவார்கள். இது உயர்ந்த பழக்கம், இது ஒரு நல்ல பழக்கம். எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றது நல்ல பழக்கம். எனவே இது என்னுடைய உயர்ந்த குணங்களில் ஒன்று. எனவே அந்த குடும்பம் என்னை சார்ந்தது, நான் அவங்கள ஒரு ஆள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் அளவிற்கு இந்த குணம் மேன்மையானது. அன்பர்களே, பரக்கத்தை உணவிலே பெறுவதற்கான முக்கியமான வழியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம், சேர்ந்து சாப்பிடுங்கள், சேர்ந்து உண்ணுங்கள். அப்படி சாப்பிடும் பொழுது அனுசரிப்பும் அன்பும் பகிரப்படும். வெறும் உணவும் அதற்கு ஊற்றிக்கொள்ளக்கூடிய குழம்பும் மற்ற சால்னாக்களும் மட்டும் அங்கே பகிரப்படுவதில்லை, அதோடு சேர்த்து அன்பும் பரிமாறப்படுகிறது. ஒருவரின் மீது இருக்கக்கூடிய அக்கறை அங்கே வெளிப்படுகிறது. நல்லா வச்சு கொடுமா, நீ நல்லா சாப்பிட்றா, வளர்ற புள்ள என்றெல்லாம் பேசக்கூடிய, ஒருவருடைய மனது இன்னொருவரை புரிந்து கொள்ளக்கூடிய, அக்கறையோடு கரிசனத்தோடு விசாரிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் சாப்பிடுகிற இடத்திலே இருக்கிறது என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அதோடு சேர்த்து அல்லாஹுவின் திருநாமத்தை சொல்லி சாப்பிட வேண்டும் என்கின்ற முறையையும் அங்கே குடும்பத்தினர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படுகிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் வளத்தை பரக்கத்தை பெற்றுத் தருவதற்கு இது முக்கியமாக வழிவகை செய்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஆக எளிமையான வழிதான். இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியை பார்த்ததிலிருந்து நீங்களும் நானும் எல்லோரும் முயற்சிப்போம், குடும்பத்துடன் இணைந்து சாப்பிடுவோம். நீங்கள் கேட்கலாம், மூணு வேளையும் எப்படிங்க ஜடத் சாப்பிட முடியும்? நாங்கள் அங்கங்கே அங்கங்கே வேலை காரணமாக அங்கங்கே மாறி போயிடுறோம். முடிந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குடும்பத்துடன் சேர்ந்து அமர்ந்து, எல்லோரும் சேர்ந்து அமர்ந்து, பணி செய்கிற இடத்திலே நாம் போனால் தனியாக நாம் ஒதுங்கி விடாமல் நம்முடைய நட்பு வட்டாரங்களை, நம்மோடு பணி செய்யக்கூடியவர்களை சேர்ந்து அமர்த்தி கொண்டு ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து சாப்பிடுகிற பொழுது ஒரு உயர்ந்த குணம் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிறது. நமக்கான அந்த அருளை அது தேடித் தருவதற்கு மிகப்பெரிய வழிவகை செய்கிறது. வல்ல அல்லாஹ் இந்த விஷயங்களை பின்பற்றி நம்முடைய உண்ணும் உணவு உணவிலே அருள் வளத்தை பரக்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ் வழிவகை செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.